ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா. ஏ ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா. அவ காளியாக நீலியாக சூழியாக தேவியாக, அவ காளியாக நீலியாக சூழியாக தேவியாக. ஏ சிலுக்கா சிலுக்க வராடா அம்மா சிக்கன தம்பி தேவி கோவிந்தா. ஏ அங்கம்மா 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 லாலித்தம்மா, அங்கம்மா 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 லாலித்தம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம்
அந்த ஆதி பரமசிவநாடு, ஆதி பரமசிவநாடு, அங்காளி பொண்ணுங்கள் மேடையில் ஆடு.
அம்மா தாயே, இப்போது
சைலண்ட் சைலண்ட். அம்மா, இந்த அழகான கிராமத்திலே நீ ஆடி வந்த வேளையிலே அம்மா யாரென்று அம்மா தெரியலையே. அடி ஆசை வைத்து அம்மா இந்த பூ மூடின்னு
யாரென்று யாரென்று தெரியலையே.
தாய தாய
ஆசை வச்ச ஆசை வச்ச பொம்முடின்னு
யாரோ தெரியலையே, ஆசை வைத்த பூ யாரோ தெரியலையே. கோவிந்தா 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 என்று குரல் கொடுத்திருக்கு. இந்த திருமுடிமலை வந்த தெய்வம் யாரம்மா? யாரம்மா? கோவிந்தா கோவிந்தா ஓ. சுடல வனக்காட்டுக்குள்ளே அம்மா சுந்தரியால் ஆடுகிறா. ஏய் ஆடுங்காலி அங்காளி ஆடுறா, அவ மலையனூர் எல்லையிலே ஆடுறா,
அயலூர் எங்காளி ஆடுறா தேடுறா.
ஆடுறா அங்காளி ஆடுறா ஆடுறா. ஆ அங்காள பரமேஸ்வரி தாயே, இந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த அழகாக சஞ்சீவிபுரத்திலே இந்த அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்தது உங்களுக்கு ஏறுவதானா? ஏறுவதானா தாயே? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எப்படி உங்கள் மனமானது ஏர்வையாச்சோ அதே போல இந்த மக்களுக்கு எந்த ஒரு குறை வந்தாலும் நீதாமா தீர்த்து வைக்கிறோம். உண்மைதானே? அப்படியே திருமுடி மலை நில்லுமா, நில்லு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா அம்மா ஓம் சக்தி ஓம். ஓ புடினா புடினா புடிமா, அப்படியே புடிமா. உள்ள விபூதி இருக்கு. என்ன அவ்வளோ வேகமாக எடுக்கிறானா?
அப்படின்னு இல்லாமா?
இப்போது அம்மனுக்கு தீப தூப ரதி செய்துவிட்டோம். இப்போது அம்மனுக்கு இந்த பாரிஜாத மலரை மாலை. இப்போது பூலோகம் செல்ல வேண்டும்.
ஊர்வசி,
யாரம்மா?
என்னடி ஊர்வசி, நான் யார் என்று உம கண்களுக்கு தெரியவில்லையா?
யாரம்மா? அம்மா தெரியவில்லை தாயி.
நான் தான் கைலாயத்தில் இருக்க வேண்டிய உமா மகேஸ்வரி, மிகாமல் இருக்க வேண்டிய உமா மகேஸ்வரி நானே.
அம்மா
நான் யார்? ஆயிரம் கண்ணுடையவள், அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அன்னை உமையவள், நூற்றி எட்டாவது அழைக்கக்கூடியவள், சண்டி சாமுண்டி கருமாரி முத்துமாரி மேல் மதுரத்துளி ஓம் சக்தி மேல் மலையுளி அங்காள பரமேஸ்வரி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மலையுளி அங்காள பரமேஸ்வரி, ஆயிரம் கண்ணுடையவள் நான். என்னடி ஊர்வசி, நான் தெரியவில்லையா உடைய கண்களுக்கு?
அம்மா
பாயடைந்து இருக்க வேண்டிய ஆலயத்தை பார்த்தாய், என்னுடைய சிலையை சுத்தம் செய்தாய், எனக்கு தீப தூப ஆராதனை செய்திருக்கின்றாய். என் நாட்டு மக்கள் என்னை கவனிப்பதே கிடையாது. வருடத்துக்கு ஒரு முறை எனக்கு காப்பினை அளித்து பூவாத்தல் செய்வதே கிடையாது, தேர் திருவிழா செய்வதே கிடையாது. அப்படி இருக்கும் போது ஊர்வசி, நீ யார்? தேவலோகத்தில் சேர்ந்தவள், தேவேந்திரன் சபையிலே நாட்டியம் ஆடக்கூடியவள் ஊர்வசியானவள். நாட்டியம் முடிந்தது, உனக்கு தேவேந்திரன் கட்டளையிட்டான் என்னவென்று? தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையிலே இருக்க வேண்டிய மத்தியலோகம், அந்த மத்தியலோகத்திலே பாரிஜாத மலரானது வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மலர் செடிக்கு தண்ணி ஊற்றி வர வேண்டும் என்று உனக்கு கட்டளையிட்டான். அதன் பிரகாரம் பூலோகத்திலே இருக்க வேண்டிய பாரிஜாத மலருக்கு தண்ணி ஊற்றி வந்தாய். அழகான மலர்களாம் பூத்தி குலுங்கியது. நூற்றி எட்டு மலர் பாரிஜாத மலர்.
என்னடா ஒண்ணும் இல்லடா, ஒண்ணுடா, ஒண்ணும் இல்ல ஐயா. இது என் பையில வைக்கவா உன் பையில வைக்கவா? யாரு வீட்டுல வச்சாலும் சட்னி நம்மளுக்கு வந்துடணும்.
ஏய் வாங்க, இப்போது எங்க வந்திருக்கிறோம்
தெரியாத? சஞ்சீவிபுரம் கூத்தாட வந்துக்கிறோம்.
அது தெரியாதா? பாரிஜாத மலர் தோட்டம் வந்திருக்கிறோம்.
ஏன் பாடி நீங்க புளியும் கிடப்பான் தெரியும்.
நான் புடிங்க கிடக்கனா?
செய்யார் பஸ் ஸ்டாண்டு வந்து என்ன கேட்டான்?
சஞ்சீவிபுரம் எப்படி போக வேண்டும் என்று கேட்டேன்.
அப்போது கேட்டேன் நான். வாங்க, எங்க அந்த ஊர் வச்சு காணவில்லையே.
ஐயா
டேய்
தினந்தோறும் அந்த ஊர்வசி மீது எனக்கு ஒரு கண்ணு.
ஒப்பனுக்கு தெரிஞ்சா நோண்டிடுவான் கண்ணு. ஐயா ஊர்வசி மீது உனக்கு மட்டும்தான் நான் கண்ணு,
விடமாட்டேன் அவளை. நீ கண்ணு வச்சு என்ன பண்ண போற?
நீ வைக்கிற மட்டும் நானும்.
ஒண்ணும் உபயம் இல்லாத கண்ணு அது உனக்கு. வா, எங்க சென்று விட்டால்? சரி, மலர் தோட்டம் சென்று பார்க்கலாம்.
ஐயா பாரிஜாத மலர்களை களவு செல்லாத வண்ணம் பாதுகாக்க வேண்டியது
ம், தண்ணீர் ஊற்றி விட்டாலா இல்லை என்று பார்க்கலாம்.
ஓடி வா. வா
ஆ தேவ இந்திரனுக்கு உரிய பாரிஜாத மலர்கள் யாரோ களவாடி இருக்கிறார்கள்.
சொந்தமான பாரிஜ மலர் அத்தனை உதிர்ந்து கிடக்கிறது.
ஏய், தண்ணீர் ஊற்ற வந்தது யார்?
அந்த ஊர்வசியை
அவள் தான் செய்திருப்பாள் இந்த
வேலையை.
விடக்கூடாது.
சென்று சந்திக்கிறேன் அவளை. தாய் உருவசி,
ஓடாத
அம்மன் உரைத்த வண்ணம் நீராடிவிட்டு இந்த மாலை அணிந்து கொள்ளலாம். ஆடிக்கொண்டே செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த
பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா.
ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, வாடா,
ஓடாத.
என்ன பண்றா?
டிங்டாங் மணி.
வணங்க, அந்த ஊர்வசியை தேடிக்கொண்டு வருகிறேன். இதுவரை எங்கு சென்றிருப்பாள் அவள்?
நாம் விரைந்து வருகிறோம்.
அவள் பறந்து கொண்டு செல்கிறாள். விட மாட்டேன்.
விடக்கூடாது. ஓட.
கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டி ரதமே ரதமே அருகில் அருகில் நான் அருகில் வந்த பின் உறவில் நின்றது கண்டது இருவர் காலமோ ஒருவர் வாழ்
வாடா, வாடா, டேய், வாடா, வாடா, வாடா. வாடா, வாடா, வாடா.
நாடு நாடு தமிழ்நாடு.
எங்க அந்த ரோட்ல கந்ததா தானே அது? அந்த ரோட்ல கீழே வந்து கந்ததா தானே இது?
ரஜினி சூப்பர் ஸ்டார் வச்சிருந்தார். எந்திர படம் நடிக்கிறதுக்கு என்கிட்ட கடை வாங்கி போனார்.
அது நீயா? அது நீ வச்சில்ல, அது வச்சிருப்பது யார் தெரியுமா? அவர் தான் பாதூர் துறை, அவர்கிட்ட இருக்கிறது. டேய், அதோ செல்கிற ஒரு வச்சு.
ஓடாத.
பேசி வந்த இளையோ இளையோ தவளை அருகில் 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 வந்த
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணம் சிலையேவா.
அம்மன் வண்ணம் நீராடி விட்டோம். இப்போது இந்த மாலையை அணிந்து கொள்ளலாம்.
ஓய்
என்ன சப்ப சப்ப நீரா?
உம்மால வாடி சப்ப அடிய போடு.
கிட்ட வடிக்கு போட்டுக்கு மடக்கி அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி, சிலுக்கு துமிதவா சிலுத்துக்குன்னு.
ஏய் ஏய் ஊர்வசி,
டேய் வேற டேய் டேய்
தோச்சி எடுத்த கம்மு
தோச்சு நான் தோச்சு தான்.
ஏய், don't touch me. எனக்கு ஆடவர்கள் பிடிக்காது. அது மட்டும் இல்ல, உன்ன மாதிரி குள்ளமாகிற பசங்க வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. பாவி
நீட்டா எங்க போறது?
எந்த கல்ல வாங்கி குடிச்ச
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
இதற்காக வரும்
மச்சான் எதற்காக வரும்?
மச்சான் என்ன உக்கால நான் கட்டிக்கிறேன், நீ எனக்கு மச்சான். ஒரு மலரை தேடி வண்டி எதற்கு வரும்?
மலரில் உள்ள தேனும்
அது வண்டி இல்லை, வெறி பிடிச்சி நாய். ஏய் பார்த்தாயா?
யார் இவர்? என் அண்ணன்.
ஐயோ டேய்,
அண்ணனே கூப்பிடுமா?
என்னடா அண்ணன்றாவா?
எங்க அண்ணன் தானே.
மாமான்னு கூப்பிட்டா தான் மாச கணக்கில் ஆகும். அண்ணான்னு கூப்பிட்டா தான் உங்க அம்மா அன்னைக்கு.
வீட்டுல போனா நான் பார்த்து தாங்க பாரு.
ஏய் சப்பா, கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம் முடியாது.
கொடுக்க முடியாது, முடியாது,
ஒரு பொட்டை சிரிக்கி முடியாதுன்னு சொல்றா, அவளை தூக்கி போட்டு நக்காம
விடலாமா அவளை? ஏய், நறுக்கணும் நறுக்கணும் சரியா சொல்றோம்.
சொல்றா.
உனக்கு இந்த இடத்தில் வேலை கிடையாது, ஓடிப்போ.
நான் நின்னுக்கிறேன் ஓரமா, நான் ஓரமா நின்னுக்கிறேன்.
ஓரமா நின்னுக்கிறியா?
மயிலே மயிலே நான் இறங்க போடுமா?
எப்படா போடும்?
அது நான் தமிழ் மீடியமா படிச்சுக்குது.
போட தானே சொன்னேன்.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம். ஆய் சப்பாய்.
கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தை கேட்கிறேன்.
கொடுக்க முடியாது, முடியாது அண்ணா, கொடுக்க முடியாது அண்ணா.
கொடுக்க இறுதியான முடிவே. நான் உனக்கு அண்ணன்.
ஐயோ,
நீ யார்?
தேவர் உலகத்தை நாட்டியமாட ஊர்வசி நீ.
நாட்டியத்தை தினந்தோறும் கண்டு ரசிப்பவன் நான்.
அதற்கு
எப்போது நீ நாட்டியம் ஆடுகிற அன்று முதல்
ஐயோ
வரை
உன் மீது அளவில் ஆசை வைத்திருக்கிறேன்.
முடியாது, முடியாது,
கட்டெடுத்து ஒரே ஒரு முத்தம். வா ஊர்வசி, உன்னை பார்த்தால்
இப்படியெல்லாம் கட்சி இருக்கிறேன் தெரியுமா? சொல்லிக் கொண்டே போலாம். மறுபடியும் முடியாதா?
முடியாது.
சற்று முன்னே விடுவது.
அட பாவி,
ஓடி ஒளித்தால தேடிய கொள்வரே, அடி ஓடி ஒளித்தால தேடிய கொள்வரே. காலடி உந்தால இன்றோடு கொள்கிறேன். காலடி உந்தால இன்றோடு கொள்கிறேன். சொல்லவா உந்தால விட போதும் எனக்கு.
ஏய்,
ஏய், ஏய், ஏய்.
நான் ஒரு வாட்டில ஜாலியா இருக்கும். ஓடாத
ஐயோ
ஏய் ஓடாத ஓடாத, எங்க ஓட பலவாசி ஏய் அவள்
அவை குறை இருக்கின்றது என்னவாக இருக்கும்?
ஐயோ அப்பா, ஆபத்து அப்பா, ஆபத்து அப்பா, உடைய மகன் அக்ஷயினால் ஆபத்து அப்பா.
ஊர்வசி ஆபத்தா?
ஏய் உருவச்சி ஓடாத ஓடாத.
மகராஜா,
ஐயோ என்ன
உம்மால பாடு போட மாட்டேனா
போய்க்க.
மாட்டேன்.
ஏய் ஆமா,
போய் எங்கன்னு கேக்குறது அதான்
ஏய் ஊர்வசி உனக்கு என்ன வேண்டும்?
போய் எங்க
தங்கையாக நினைக்க வேண்டியவளை ஆணையத்து தவறுதானே?
தங்கையாக தங்கையாக வேண்டாமாப்பா.
அடையாரு.
மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். ஆடமப்பா ஆடமப்பா, தங்கைக்கு பிறந்தவளை
அப்பா ஐயோ அப்பா அப்பா
ஆ
ஆடவ பிடித்தவளை.
இந்த அடி நாங்க ஒண்ணுமே பண்ணலங்க.
ஏய்
நாங்க செய்யாத முன்னேற்றத்தை ஓடியான்ட்டாவோ
தொலைச்சிருவ. ஏய் இப்படி செய்யலாமா?
செய்யல சார். இட்டு போய் கூட பாருங்க.
மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். அதனால் மீண்டும் இந்த தேவலோகத்திற்கு அருகமையற்றவர். நீயோ பூலோகத்திலே ஒரு மாநிலமாக பிறந்து
இருக்கிறேன்.
பூபாலு
பல இன்பம் துன்பங்கள் அனுபவித்து பிறகு தேவலோகம் கொடுத்தே
ஐயோ இறைவா, ஆத்துக்கு போக்கு.
ஏய் ஊர்வசி, என்னடா?
போதும், நிறுத்துங்கள் ஐயா. நீ பெற்றெடுத்த மகனாக இருந்தான் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருக்கின்றார்.
ஏய் யாராக இருந்தாலும் தக்க தண்டனை கொடுத்தே தீருவேன்.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரா?
இந்த ஊர்வசி தான்.
ஊர்வசியா? ஆமா, என்னடா கழுத்துல மாலை? ஊர்வசி என்ன கழுத்துல மாலை?
மாலையை விடுங்க. இவளுக்கு என்ன கட்டளைத்தீர்கள்?
மலர் செடிகளுக்கு நீர் ஊற்ற, மலர் செடி செடிகளுக்கு நீர் ஊற்ற.
மகாஜனம் பக்கம்
என்ன
பசங்களுக்கு வசனம் வரலன்னா என்ன? தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர் தோட்டத்திற்கு
உண்மைதான், உண்மைதான்டா.
நீர் ஊற்ற சென்றவன் அழகாக பூத்து குலுங்கியது.
மலர்கள்
மலரை பறித்தார், ஆரமாக தொடுத்தார், அன்னைக்கு சூட்டினார்.
தொடுத்தால் சுட்டினால்
அழகான அந்த அம்மனோ மரகத மாலையை பறித்தார்.
மனமகிழ்ந்து பரிசாக கொடுத்துள்ளது.
அந்த மாலை எங்கிருந்து தான் கேட்டங்க. மலரை ஆண்டி பெருசுன்னு கேட்டோம்.
கேட்ட
அதுக்கு வந்து இது மாதிரி சொல்ற பாரு ஒண்ணுமே.
ஏய் என்ன ஊர்வசி, பூலோகம் சென்றிருக்கின்றாய்.
சுவாமி
எனக்கு சொந்தமான பாரிச்சாத மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து அந்த பூலோகத்திற்குரிய அம்மனுக்கு மறுபடி வேலை செய்திருக்கின்றாய். ஆகையினால் மனமகிழ்ந்து இந்த மரகத மாலையை பரிசாக அளித்துள்ளது. இனி முதல் கொண்டு இந்த தேவலோகத்திலே இருக்க அருகதை கிடையாது.
சுவாமி ஐயோ
பூலோகத்திலே ஒரு மாட பெண்ணாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து பிறகு கொடுத்தாசமம்.
சுவாமி.
ஐயா, நீ பெற்ற மகள் மதுவாக இருந்தா இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருப்பது.
வாடகைங்க.
அம்மனுக்கு பொருளக உன்னை படைத்தேன் என்ற
ஏய், இருவருக்கு சாபத்தை கொடுத்து விட்டு உனக்கும் சாபத்தை கொடுக்க போகின்றேன்.
சாப்பாடு போட போறீங்களா?
சாப்பாடு சாப்பிட்டு போ.
என்ன பேசுறீங்களா? பேசுங்க ஐயா.
ஏய், இருவரும் சாபத்தை பெற்று விட்டார்கள், பூலோகம் சென்றிருக்கிறார்கள். உனக்கும் சாபம். அவர்களுக்கு துணையாக சென்ற அல்லவா, நீயும் பூலோகத்தை ஒரு மாநிலமாக பிறந்து பல இன்ப துன்பங்கள் அனுபவித்து பிறகு தேவலோகம்.
ஐயா, ஆட்டுக்கு.
பாட்டு.